பவி, கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
கண்டிப்பா. தமிழ் சினிமாவில் 500க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் பின்னணி குரல் கலைஞராய் ஜொலித்துக் கொண்டிருக்கும் கீர்த்திகா அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம்,
வணக்கம், எப்படி
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இருக்கீங்க?
I'm fine. Happy to see you girls.
Thank you.
Celebrity dubbing ஆர்டிஸ்ட்னு கூட சொல்லலாம். ஏகப்பட்ட டாப் ஆக்ட்ரஸ்க்குலாம் வந்து டப்பிங் கொடுத்துட்டு இருக்கீங்க. But we also know that you started as an anchor. நம்ம ஜெயா டிவில ஒரு ஆங்கரா தான் ஆரம்பிச்சீங்க.
Yes. Proud to say that.
ஆ.
எப்படி இருக்கு திருப்பி ஜெயா டிவில ஒரு கெஸ்டா வந்தது?
I'm so happy. Delightful. அம்மா வீட்டுக்கு வந்தா ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு.
ம்.
நைஸ். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டாஸ்க் தான் கொடுக்க போறோம், ஓகேவா?
ம்.
எடுத்த உடனே வா.
எஸ். இப்போ வந்து நீங்க ஒரு ஆங்கரா உருமாறி நீங்களே வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரோ கொடுக்க போறீங்க.
என்னங்க? ம்.
அதாவது ஒரு ஆங்கரா நீங்க வந்து கீர்த்திகாக்கு இன்ட்ரோ கொடுக்க போறீங்க.
ஏ, அது நான் சொல்லிக்கணும். உங்க ரெண்டு பேருக்கு நான் இன்ட்ரோ கொடுக்குறேன்.
ஆ, Okay, கண்டிப்பா.
Okay.
Hi, hello and welcome to Kaalai Malar. நம்ம ஸ்டுடியோஸ்க்கு இன்னைக்கு வந்திருக்க கெஸ்ட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா Pavithra and Brinda. Lots and lots of energy and bright ஸ்மைலோட இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்கள மீட் பண்ணலாம்.
Yeah, வணக்கம்.
wow.
So nice, very nice.
Thank you.
So yes, இவ்வளோ பிஸியாவே இருக்கீங்க. எது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆங்கரிங் வந்து ஓகே, பட் இப்போ டப்பிங் ஆர்டிஸ்டா வந்து எனக்கு ரொம்ப நான் இதுக்காக தான் வந்து ஆரம்பிச்சேன் அப்படின்னு வந்து இருக்கா, இல்ல how is it?
என்ன வேலை செஞ்சாலும் நான் கம்ஃபர்டபுள் ஆக்கிப்பேன்.
ம். சூப்பர்.
ஸோ அது வந்து காம்பேரிங்காக இருக்கட்டும், எம்சிங்காக இருக்கட்டும், டப்பிங்காக இருக்கட்டும், டப்பிங் டைரக்ஷனாக இருக்கட்டும், I make myself comfortable doing that
Nice, super.
Okay.
because I do it very with so much of interest and so much of passion whichever I do. அது இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன். So I make myself comfortable.
Okay, but ஆக்சுவலா நீங்க ஆசைப்பட்டது வந்து டப்பிங் தானா, இல்ல வந்து படத்துல எல்லாம் நடிக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சா?
இல்லை, எனக்கு எல்லாமே எதேர்ச்சியாக நடந்தது தான். எதுவுமே பிளான் பண்ணி நடந்தது கிடையாது.
ம்.
ஓகே,
அதனால எதுவுமே சடனாக நடந்தது தான். அதனால அப்படி பிளான் எல்லாம் பிளான் பண்ணதே வேற.
ம்.
என்னது?
இல்லை, ஒரு ஐடி ப்ரொஃபஷனல் அப்படிதான் கேம்பஸ் இன்டர்வியூ பிளேஸ் ஆனேன். கடைசியில் அதெல்லாம் பண்ணல, சம்பந்தமே இல்லாம என்னமோ பண்ணிட்டு இருக்கேன். But I'm happy.
So இந்த டப்பிங் ஃபீல்டுக்குள்ள எந்த இயர் வந்தீங்க?
2012.
2012ல இருந்து இப்போ வரைக்கும் வந்து பயங்கர பிஸியாவே போயிட்டு இருக்கேன். அண்ட் டிஎன்ஏ மூவி, கண்டிப்பா அந்த மூவி பத்தி சொல்லியே ஆகணும்.
ம்
ரொம்ப சூப்பரா நிமிஷா அவங்களுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்திருந்தீங்க. அவ்வளோ யதார்த்தமா இருந்துச்சு, அவ்வளோ பேசப்படுற ஒரு கேரக்டரா மாறுச்சு. எங்களுக்காக நீங்க லைட்டா அப்படியே நிமிஷாவா மாறி 2-3 டைலாக்ஸ் பேசி நாங்க அப்படியே வந்து என்டர்டெயின் ஆகலாம் அப்படின்னு
ம் ஓ,
ஆ.
ரெடியா இருக்கோம்.
ஓகே. ஆனந்த், நம்ம பாப்பாக்கு என்ன ஆச்சு ஆனந்த்? நம்ம பாப்பாக்கு ஏதோ ஆள் இல்லை, அதுக்கு ஏதோ ஆயிடுச்சா? என்கிட்ட தேடுற மாதிரி நடிக்கிறியா? சொல்ல ஆனந்த். நான் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன்.
ஓ!
Very nice, so nice.
நிமேஷாவே வந்த மாதிரி இருக்காங்கல்ல திடீர்னு பார்க்கும்போது.
Yeah, இது வந்து ஒரு ரொம்ப ஒரு எமோஷனலான சீன் பேசுனீங்கல்ல.
யா
அவங்க ஸ்டார்டிங்ல வந்து அந்த பொண்ணு பார்க்கும்போது வந்து பயங்கர ஃபன்னா, எனக்கு வந்து 500 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர் பார்க்கும்போதே அவ்வளோ என்டர்டெய்னிங்கா இருக்கும்.
யா யா
அங்கேருந்து அந்த டைலாக் ஏதாச்சும் கொஞ்சம் நல்லா கலகலன்னு.
யா யா அவங்க அம்மா சொல்லுவாங்க, வெளியே போனால் எல்லாரையும் பார்க்கக்கூடாது, கவுண்ட் பண்ணக்கூடாது, சிரிக்கக்கூடாது. அவங்க அப்போ அப்படி சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் பண்ணது தான் ஆக்சுவலி பார்த்துட்டு.
ம்.
அப்படியா? okay.
After seeing the picture I myself did that.
ah. Super.
Okay.
Single take okay ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா வெளியே வருவாங்க, பார்ப்பாங்க அண்ட் பேசாமல் இருப்பாங்க. அண்ட் ஆஃப்டர் that நான் பேசலமா, அவங்க தான் பேசுறாங்க பாரு. ஏ ஆண்டி நான் சரியா தானே பேசினேன்? எனக்கு 500 ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க, எனக்கு 500 ஃபாலோவர்ஸ் இருக்கு. நான் ரீல்ஸ் போடுவேன், போஸ்ட் போடுவேன், எல்லாம் பண்ணுவேன். 501 2 3. <laughs> Thank you.
உங்க சீன் பை சீன் அப்படியே சொன்னாங்க பாத்தீங்களா? லைக் வந்து அவங்க உட்கார்றாங்க, 500 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அப்படி இருக்கிற மாதிரி இருந்தது. லைக் ஒவ்வொரு ஆக்டர்ஸ்க்கும் வரும்போது ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் மாடுலேஷன்ஸ் இருக்கும். அந்த வேரியேஷன்ஸ் எப்படி கொடுப்பீங்க?
ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்துட்டு ஒரு சீன் பார்க்கும்போதே அந்த கேரக்டர் பற்றி என்ன விஷயம், அவங்க எப்படி, அந்த கேரக்டர் எப்படி, அது எப்படிலாம் ரியாக்ட் பண்ணும், அதோட குவாலிட்டிஸ் என்னன்னு எல்லாமே தெரிஞ்சுப்போம்.
ம். ம்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணிப்போம். மாடுலேஷன்ஸும் அதுக்கேற்ற மாதிரி மாற்றணும். அண்ட் மோர் லைக் டைரக்டர் இருந்து என்ன சொல்கிறாங்களோ அது கேட்டு பண்ணுறது தான்.
இப்போ த்ரிஷா மேம்க்கு பேசுகிறோம் அப்படின்னா அது ஒரு விதமான ஒரு மாடுலேஷன் இருக்கும்.
ம்
இப்போ நிமேஷா அவர்களுக்கு பேசும்போது அது ஒரு விதமான மாடுலேஷன் இருக்கும். அந்த வேரியேஷன்ஸை பர்டிகுலராக இவங்களுக்கு இப்படி இருக்கணும், இந்த இடத்துல ஒரு பாஸ் கொடுக்கணும், இல்லை அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
ம் To be very frank, dubbing artist அப்படின்னு ஆயாச்சு.
ம்.
ம்.
ஸோ அவங்களோட ஒரிஜினல் டோன், அவங்களோட டிம்பர் எப்படி இருக்கு. இப்போ நீங்க பவித்ராக்கு நான் பேசணும்னா நான் பவித்ராவா மாறணும்.
கரெக்ட்.
ம்.
ஆமா.
I should get all the essence from you. உங்களோட பாடி லாங்குவேஜ், உங்களோட வாய்ஸ், உங்க வாய்ஸில் இருக்கிற சில நியூஆன்சஸ் எல்லாம் நம்ம கிராஸ் பண்ணாதான் என்னால் அது கொடுக்க முடியும். So this is applying the same, like த்ரிஷாக்கு பேசும்போதோ, நயன்தாராக்கு பேசும்போதோ, இல்லை யாருக்கு பேசினாலும் சரி, அவங்களோட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நான் யூஸ்வலாக கவனிக்கிறது உண்டு. வாய்ஸில் ஒரு கிராக் இருக்கா, இல்லை ஒரு கீச் இருக்கா. கீர்த்திக்கு வந்து, கீர்த்தி சுரேஷ்க்கு வந்து நேசலாக பேசுவாங்க, பட் பேஸ் டோன் இருக்கும்.
ம்.
ஸோ வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா நோட் பண்ணிட்டு பேசினா இன்னும் கொஞ்சமே கூட நேச்சுரலாக இருக்கும்.
நைஸ். okay.
Okay, nice. இப்போ வந்து திருப்பி ஒரு டாஸ்க் தான் வந்து பார்க்க போறோம்.
ஓகே,
இப்போ நான் ஒரு ஒரு ஆக்ட்ரஸ் நேம் வந்து சொல்றேன். நீங்க அப்படியே அவங்களோட வாய்ஸ், அவங்களோட மாடுலேஷன்ல வந்து எங்களுக்கு ஏதாச்சும் பேசணும்.
ஏதாச்சும் பேச பண்ணல.
ஆ.
எனிதிங்.
ஓகே. ம் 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 ஏன் பவித்ரா இப்படி பண்றீங்க?
ஃபர்ஸ்ட் நிமிஷாட்ட இருந்தே ஆரம்பிப்போம்.
காலை மரம் இங்கே கூட்டிட்டு வந்துட்டு ஒரே டாஸ்காக கொடுத்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லை.
Nice. Shraddha Srinath.
Okay, hey உனக்கு சொன்னா புரியாதா? கேளு. ஆமா கரெக்டு தான். விக்ரம்க்கும் வேதாக்கும் நடக்கிற பிரச்சனையில நான் நடுவில் வர விரும்பல. அதனால நமக்கு ப்ராப்ளம் வரக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோ விக்ரம்.
Wow, nice. Mrunal Thakur.
அன்புள்ள ராம், உங்களுக்கு யாரும் இல்லையா? அது பொய் இல்லையா? உங்கள் காதல் மனைவி காத்து கொண்டிருப்பதை மறந்து விட்டீர்களா? காதல் மனைவி சீதா மகாலட்சுமி.
Wow, so nice.
ரொம்ப அழகா இருந்தது.
சீதாராமம் படத்தை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்கறதுக்கு வந்து ரெடியா இருக்கு. பட் அதுக்கு முன்னாடி நம்ம ஆர்டிஸ்ட் எல்லாம் முடிச்சிடலாம். நயன்தாரா அவர்கள்.
எனக்கு ரவுடி வேணும். நீங்க ரவுடி கிடையாது, நீங்க ஃப்ராட். எனக்கு ரவுடி தான் வேணும். சொன்னா புரியுதா?
ஆக்சுவலா அப்படியே வந்து நயன்தாராவே வந்து பக்கத்துல இருந்து பேசுற மாதிரியே இருந்துச்சு. That was amazing. Keerthy
Thank you.
Okay.
Suresh.
டெல்லியில கொசு மருந்துக்காக ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆராய்ச்சியில மட்டும் மருந்து கிடைக்கட்டும், அந்த நம்ம ஊருக்காக உடனே தூக்குறோம்டா.
வாவ்!
Wow, அற்புதம்,
செம.
Thank you.
Super. Trisha.
அவனோட முகம் ஞாபகம் இருக்கு. பாயிண்டட் நோஸ், ஐப்ரோஸ் கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். அவ்வளோ இல்லை, கொஞ்சம் எனக்கு ஞாபகம் இருக்கு. பாயிண்டட் சின், ஐப்ரோஸ் கொஞ்சம் திக்கா. அதுக்கு மேலே எனக்கு இல்லை, எனக்கு ஞாபகம் இல்லை.
Awesome, very nice. Pooja Hegde.
திடீர்னு சுதர்ஷன் அடிச்சுட்டா கோவம் வராதா? ஆனலடா எனக்கு எனக்கு. இப்ப பாரு, சுதர்ஷன் பஞ்சாயத்துக்காக போலீஸ் ஸ்டேஷன் கொண்டாந்து உட்கார வச்சிருக்கான்.
Oh nice, super. ஆக்சுவலா இவ்ளோ ஆர்டிஸ்ட் நான் வந்து கேட்கும் போது ஒரு ஆக்டர் வந்து நான் இப்ப பார்த்தேன். Dubbing artist we know you're amazing dubbing artist, but இப்போ ஒரு ஆக்டரா நீங்க வந்து உருமாறினீங்களே.
ஆக்ட் பண்ணணுமே, ஆக்ட் பண்ணணுமே.
யா,
கேமரா முன்னாடி ஆர்டிஸ்ட் ஆக்ட் பண்ணுவாங்க, மைக் முன்னாடி நாங்க ஆக்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஆஹா,
அஃப்கோர்ஸ் ஆக்டிங் தெரிஞ்சிருக்கணும்.
சூப்பர்.
பட் கேமரா முன்னாடி ஆக்ட் பண்ண போகணும் அப்படின்னு ஆசை இருந்ததா? ஏன் போல?
தெரியலீங்க. I was like totally packed up. College படிக்கும்போது இந்த கிளாஸ் அந்த கிளாஸ் அது இதுன்னு கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆக்சுவலி 2-3 ஆஃபர்ஸ் வந்துச்சு. நான் அதை பெருசா இது பண்ணிக்கல, இல்லை அப்படின்னு சொல்லி கம்ஃபர்டபுளா இருக்கு.
இதுவே கம்ஃபர்டபுளா இருக்கு.
ஏன்னா நம்ம எப்பவுமே எனக்கு யூஸ்வலா used to think something that நம்ம இருக்கிறது, நம்ம தெரிஞ்சது, நம்ம பண்ணிட்டு இருக்கிறதுல கொஞ்சம் பேஸ் ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைப்பேன். புதுசா போய் ஒரு கால் வச்சுட்டு எதுக்கு,
ம்.
ரிஸ்க் வேண்டாம் அப்படின்னு.
அதனால யா
Okay,
okay.
அதனால பண்ற விஷயத்த ஒழுங்கா பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெருசா அதுல ஃபோக்கஸ் பண்றேன்.
நைஸ்
இப்போ அழகா அந்த ஒவ்வொருத்தரோட மாடுலேஷன் காமிச்சிங்க. இப்போ அந்த படத்துல வந்து இப்போ த்ரிஷா மேமா இருக்கட்டும், இல்லை நயன்தாரா அவர்களா இருக்கட்டும், இல்லை பார்க்கும்போது அவங்களோட அப்சர்வேஷன் நீங்க வந்து ஃபுல்லா நீங்க பண்ணிடுவீங்களா? அந்த படம் பார்த்து முடிச்ச பின்ன தான் நீங்க டப்பிங்கே ஸ்டார்ட் பண்ணுவீங்களா? இல்லை அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
இல்ல ஃபுல்லா பார்க்க முடியாது, டைம் ஆயிடும் இல்லையா? ஒரு சீன் பார்ப்போம், ஒரு சீன் பார்த்தாலே தெரிஞ்சிடும் எப்படி அவங்க கேரக்டரைசேஷன் எப்படி என்ன ஏதுன்ட்டு.
ம்.
நம்மளுக்கு ரைட்டர்ஸோ இல்லை டைரக்டர்ஸோ சொல்லிடுவாங்க, இவங்க கேரக்டர் இப்படிதான், இவங்க ரொம்ப ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணக்கூடாது, ரொம்ப சட்டிலாக பேசுவாங்க, இல்லை இது வந்து கத்திக்கிட்டே தான் இருக்கும், ரொம்ப சட்டிலாலாம் இவங்களுக்கு பேசவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுவாங்க முன்னாடி.
ம்.
அதனால நாங்கள் ப்ரிப்பேர் ஆகிப்போம்.
அதுலயே கிராஸ்ப் ஆயிடுவீங்க. ம்.
நாங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு தான் அதுக்குள்ளே போக முடியும்.
nice.
ஏன்னா நான் வந்து ஒரு மைண்ட் செட்டில் போய் நான் இப்போ சீதாராமம் பேசின மிருணாளுக்கு தான் நான் அதை மைண்டில் வச்சுட்டே போனேன்னா வேற அவங்க பெப்பியா ஒரு கேரக்டர் பண்ணாங்கன்னா அது செட் ஆகாது இல்லை.
ம்.
Correct.
So
So DNA movie வந்து சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்துச்சு, ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. அண்ட் மெயினாக வந்து அந்த பேருக்கு வந்து சரியான ஒரு ஃபேன் பேஸ் வந்துச்சு.
Divya Anand
என்ன ஒரு கெமிஸ்ட்ரி அதர்வா அண்ட் நிமிஷா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நிமிஷா கேரக்டருக்கு நீங்க பேசினதுலேயே கிடைச்ச பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட்னா எந்த காம்ப்ளிமெண்ட்?
director sir, yeah he was like சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, கீர்த்தி இது நீங்கள் வேணா பாருங்க, உங்க
அப்படியா? ah
ஆ.
கேரியர்லேயே பெஸ்ட் மூவியாக இருக்கும், நாங்கெல்லாம் வந்துட்டு வேற லெவல் ஆயிட்டோம். நான் ப்ரெஷ் எல்லாம் பார்த்துட்டு கரெக்ஷனுக்காக வந்தாங்க.
ம்.
ம்.
He was like ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த அந்த லிஃப்ட் கிடைச்சிருச்சு எனக்கு. நான் என்ன எப்படி நினைச்சேனோ திவ்யா கேரக்டர் அப்படி வந்துருச்சுன்னு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க Nelson Venkatesan sir.
okay.
Wow, super.
அதுல நீங்க ஃபீல் பண்ண டஃபஸ்டான பார்ட் ஏதாவது இருக்கா டப் பண்ணதுல?
அந்த இந்த கேரக்டர் அந்த சீன் பட்டு தூங்கிருப்பானா,
ம். ஆமா.
ஆமா, ஆமா, ஆமா.
அது கொஞ்சம் எனக்கு பார்த்துட்டு, ஏன்னா அது கேரக்டர் வெளியே வந்து பேசிட்டு உள்ள
ம்.
ம்.
போகும், வெளியே வந்து பேசிட்டு உள்ள போகும் திவ்யா.
போகும்.
ஸோ உள்ளேயும் நான் அதை பேசணும், வெளியவும் வந்து பேசணும். கொஞ்சம் பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நான் யூஸ்வலாக full scene at a stretch இது பண்ண மாட்டோம், ரெக்கார்ட் பண்ண மாட்டோம்.
ம்.
ஸோ வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் போகும்.
ம்.
அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு முடிச்சுட்டு போகிறதுக்கு. ஏன்னா ஈவன் நம்ம டீம் இருப்பாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு, டேரக்டர்ஸ் இருந்தாங்க.
ஸோ நீங்க இவ்ளோ கேரக்டர்ஸ் வந்து டப் பண்ணியிருக்கீங்க. அதுல உங்களுக்கு ஃபேவரட்டான இல்ல ஒரு மெமரபிளான கேரக்டர் வந்து நான் இதை டப் பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்னா அது எந்த கேரக்டர்?
ஆக்சுவலி ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் நான் பேசுகிற கேரக்டர்ஸ் எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் தான்.
ம்.
ஓகே.
ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதான் நான் பேசுவேன். அது வந்து சின்ன படமாக இருக்கட்டும், இல்லை பெரிய படமாக இருக்கட்டும், சின்ன ஹீரோயினாக இருக்கட்டும், பெரிய heroine, newcomers, beginners, I do it with full love. அதனால எனக்கு எல்லா கேரக்டர்ஸுமே பிடிச்ச கேரக்டர்ஸ் தான்.
ஓகே. ஓகே.
ஓகே.
ஏதாவது கேரக்டர்ஸ் வந்து உங்க ரியல் லைஃப் கேரக்டர்ஸோட மேட்ச் ஆன மாதிரி இருந்ததா?
இல்லை இன்ஸ்பிரேஷனலாக பேசினாலே அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆ.
அதனால maybe everything whichever the heroine speaks very inspirationally அந்த மாதிரினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட கனெக்ட் ஆகும்.
ம்.
சோ நீங்க வந்து அப்போ ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் கூடயா? யாராவது சோகமா இருந்தா பயங்கர இன்ஸ்பைரிங்கா பேசி அவங்களோட மூட வந்து அப்படியே ஹை ஆக்கி.
யா இன்ஸ்பைரிங்காக பேசுறேனோ இல்லையோ, பேசல அவங்க ஒரு மாதிரியா இருக்காங்கன்னாவே கிட்ட போய் உட்காந்து என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது நொச்சு நொச்சு நொச்சுன்னு தொல்லை பண்ணிட்டே இருப்பேன்.
ஆ. இப்ப பிருந்தாக்கு வந்து நீங்க ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கணும், சரியா? அவ வந்து அந்த ஒரு மோட்டிவேஷனை இப்ப உற்சாகமாகணும். Okay, yes, that is your task.
Okay okay ம்
நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நாளைக்கு நான் வந்து புதுசா ஒரு டப்பிங் வந்து பண்ண போறேன் அப்படின்னா அதுல அதை நினைச்சு பயமா இருக்கேன்.
ம்
ஸோ நீங்க அதுக்கு எப்படி என்னை வந்து மோட்டிவேட் பண்ணுவீங்க?
சரி, let it be கான்வர்சேஷனல், அப்போதான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆ. யா.
ஏய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேன். என்ன நல்லா இருக்கீங்க?
என்னன்னே தெரிலங்க.
Everything okay?
Not bad.
ஏன் என்னாச்சு?
ஏன்னா நாளைக்கு புதுசா என்ன டப்பிங் வந்து பண்றியான்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
புதுசாவா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறீங்களா என்ன?
ஆமா. ம்.
ஓ ஓகே. யாருக்கு?
யாருக்குன்னு ஏதோ புது ஹீரோயின்னு சொல்லிட்டாங்க. நீங்க வந்து பண்ணுங்க நெக்ஸ்ட்,
ஆஹா, புது ஹீரோயினுக்கு டெஸ்ட் பண்ணாம டைரக்டா எப்படி பேச கூப்பிட்டாங்க?
நீங்க நல்லா தான் பண்ணுவீங்கன்னு ஒரு நம்பிக்கையில கூப்பிட்டாங்கன்னு சொல்றாங்க.
அப்படியா?
ம்.
இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்குமே கிடைக்காது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெஸ்ட் போய் எடுத்த உடனே ஹீரோயினுக்கு அதுவும் பேசுறதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
நிஜமாவா?
சீரியஸா சொல்றேன்.
அதை நினைச்சாதான் பயமா இருக்கு.
அதெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்க மேல ஒரு நம்பிக்கை, ஏதோ உங்ககிட்ட ஒரு புதுசா ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி தானே அவங்க கூப்பிட்டுருக்காங்க.
ம்.
அதனால நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. ஸ்ட்ரெயிட்டா போங்க. டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே செஞ்சுட்டு வந்துருங்க. Everything will be fine. Cool.
அவ்வளோதானா? ஓகே, நான் உங்களை நம்பி தான் நாளைக்கு போறேன்.
நீங்க போங்க. ஏதாவது பிரச்சனை ஏதாவது தெரியல அப்படின்னா just give me a call, I guide you.
ம். இது போதும்பா.
Yeah, thank you.
But அவங்க சொன்னதான் தெரியுது, டெஸ்ட் எல்லாமே எப்படி கூட சூஸ் பண்ணாங்க.
அதான் தெரியலப்பா, நான் உண்மையை தான் நான் சொல்றேன்.
அண்ட் அதே மாதிரி இன்னொரு ஒரு நோட்டபிள் ஒரு கேரக்டர்னா சீதாராமம்ல வந்து மிருணால் தாக்கூர் ரொம்பவே ஒரு வெல் அப்ரிஷியேட்டட் ஒரு கேரக்டர்னு கூட சொல்லலாம். அந்த சான்ஸ் ஆக்சுவலா எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
எல்லா படத்துக்குமே வந்துட்டு டெஸ்ட் வச்சு தான் எடுப்பாங்க.
ஓகே.
டெஸ்ட்டுக்கு வந்து நிறைய பேர் போயிருந்தோம்.
பட் ஆக்சுவலா நீங்க இப்போ வெல் எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டீங்க, நிறைய மூவிஸ் பண்ணியாச்சு, பட் ஸ்டில் நீங்க திருப்பி அந்த டெஸ்ட் ப்ராசஸ் போய் தான் ஆகணுமா?
எக்ஸாக்ட்லி.
ஓகே.
ம்.
அப்படியும் போய் தான் ஆகணும்.
Okay.
ம்
Unless or until they like very sure, இல்லை இவங்க தான் எங்களுக்கு பேசணும் அப்படின்னு. இப்போ டிஎன்ஏலாம் எனக்கு டெஸ்ட் எல்லாம் எதுவும் வைக்கல.
ம்
ஏன்னா நெல்சன் சார் வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க நீங்கள் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி.
ம்
ஏன்னா சித்தா பேசுனதுனால. ஸோ எல்லா ப்ராஜெக்ட்ஸ்க்கும் நாங்கள் வந்து டெஸ்ட்டு போயிட்டு தான் பேசுவோம்.
போய் தான்.
ஸோ டெஸ்ட் நடந்தது. கார்கே சார் இருந்தார். எந்த சீன் நாங்கள் பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீதா வந்து ராம் தேடி வருவாங்க.
ம்
ம்.
அவர் வந்திருப்பார் இல்லையா காஷ்மீர்ல இருந்து, அந்த சீன் தான் டெஸ்ட் எடுத்தாங்க. அண்ட் எக்ஸ்பெக்டே பண்ணல. இது வந்து ராஷ்மிகாக்கும் எடுத்தாங்க, மிருணாலுக்கும் எடுத்தாங்க.
ஓகே.
ம்.
ஸோ வந்துட்டு மிருணாலுக்கு ஓகே ஆச்சு. அண்ட் இந்த படம் இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும், இவ்வளோ ரீச் ஆகும்னு சத்தியமாக நினச்சி பார்க்கல.
ம்
சரி, மிருணால் வந்து நம்மளுக்கு ரொம்ப புதுசு இல்லை,
ஆமா.
ம்.
ராஷ்மிகா தான் நம்மளுக்கு தெரியும். ஓ ராஷ்மிகாக்கு ஆகலையா அப்படின்ட்டு இருந்துச்சு.
ஆ
அப்புறம் பார்த்தா you know this is like படம் பேசும்போது இவ்வளோ பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டெல்லாம் ஆகும்னு சத்தியமாக நினைக்கல, யாருமே நினைக்கல, எதிர்பார்க்கல.
ஆமா, எதிர்பார்க்கல.
ம்.
ம்.
So but I gave my best. It seriously clicked.
Okay.
Wow!
இப்போ
எங்களுக்காக அந்த படத்துல இருந்து ஒரு டயலாக். ஏன்னா எல்லா டயலாகுமே எங்க எல்லாருக்குமே பிடிக்கும்.
Okay. <laughs> நான் நூர்ஜஹான்றது தான் உனக்கு பிரச்சனைனா you can call me Sita.
O! Nice nice.
<laughs> அது வந்து அப்புறம் மறுபடி முதல் இருந்தோ, இதுவும் யூஸ்வலா எல்லா ஜென்ரலா பேசும்போது
ம். ஆ.
ஆ
எல்லாரும் இப்படி சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க.
ஆமா.
பேட்.
ஓகே.
நைஸ். இப்போ வந்து குட்டி குட்டி டயலாக் சொல்லிட்டீங்கல்ல, எங்களுக்கு வந்து உங்களுக்கு முன்னாடி ராம் இருக்காரு.
ம்
ம்.
நீங்க வந்து சீதா மகாலட்சுமியா வந்து இப்ப மாறி ராம்கிட்ட வந்து ஒரு ப்ரொபோசல் டயலாக் சொல்லணும்.
ஓகே. ராம், நீங்க உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களை பார்க்கறதுக்காக தான் நான் காஷ்மீருக்கே வந்தேன். அதனால தான் உங்களுக்கு லெட்டரும் எழுதினேன். நீங்க தனியாலாம் இல்லை, உங்க கூட நான் எப்பவுமே இருப்பேன். என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஆஹா!
ம்.
Super.
<laughs>
Very nice, nice, super. So இது வந்து மூவிஸ்க்குலாம் வந்து ஏகப்பட்ட டப்பிங் பண்ணிருக்கீங்கல்ல.
ஓகே.
இப்போ வந்து நிறைய ஹாலிவுட் மூவிஸ்ல நம்ம தமிழ் டப்டா நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ்ல எல்லாம் பார்ப்போம்.
ம் ம்
அதுல வந்து உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு கேரக்டர், நிறைய அனிமேட்டடா கூட நிறைய வரலாம்ல, உங்களுக்கு வந்து மறக்க முடியாத கேரக்டர்ஸ் அது எப்படி இருக்கும் அந்த ப்ராசஸ்?
ம்
அது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்குமா?
ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூவி வரும்போதே நம்மளுக்கு டிரான்ஸ்லேட் ஆகி டயலாக்ஸ் வந்துடும்.
ம்.
டப்பிங் டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம தமிழுக்கு ஏற்ற மாதிரி டயலாக்ஸ் மாற்றுவாங்க. இதுல என்ன ப்ராப்ளம்னா, தமிழ்ல வந்து 4 வார்த்தையில சொல்ல வேண்டிய விஷயம் இங்கிலீஷ்ல 2 வார்த்தையில முடிஞ்சிடும்.
ம்.
ஆமா.
ஸோ அவங்களுக்கு ரொம்ப சேலஞ்சு. அவங்களுக்கு தான் ஆக்சுவலி சேலஞ்சு. நம்ம அவங்க சொல்றதை தான் பேச போறோம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் யூஸ்வலாக ஃபாலோ பண்ணுறது நம்ம அவங்க மாதிரியே அப்படியே இப்போ அவங்க வந்து தமிழ் பேசியிருந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் மேக்ஸிமம் அவங்கள மிமிக் பண்ணிடுவேன். அண்ட் ஏன்னா கொஞ்சம் ட்ராமா ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அவங்க ஃபேஸில் போய் உட்காராது. They will
ஆமா.
ம்.
be like, "Hi Pavithra, எப்படி இருக்கீங்க?" இப்படிதான் பேசுவாங்களா? எல்லாத்துக்குமே இப்படிதான் இருக்கும்.
ஓவர் எக்ஸ்பிரஷன்ஸே அதுல இருக்காதுல்ல.
ஓ, இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாமே ஃப்ளாட்டாக இருக்கும். பட் ரொம்ப ஏரியா இருக்கும், ரொம்ப நேச்சுரலாக இருக்கும். ஸோ அந்த படங்கள் பேசும்போது எவ்வளோ தூரம் நேச்சுரலாக பேச முடியும்னு நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் ஹாலிவுட் மூவிஸ் பேசும்போது. So I maximum avoid the dubbing feel.
ம்.
ஜென்ரலாக டப் பண்ணும்போது தமிழ் ஆளுங்க வந்து இங்கிலீஷ்க்கு பேசியிருக்காங்க அப்படின்றது தெரியாமல் எவ்வளோ அழகாக அதை கொடுக்க முடியுமோ, யூஸ்வலாக இது used to give that output.
Nice.
ஹாலிவுட்ல எத்தனை படங்கள் நீங்க அந்த மாதிரி பேசியிருக்கீங்க?
நிறைய actually. All together I have done almost like 500 movies மேலே.
அப்பா!
ம்.
ஸோ அதுலேயும் இது சேர்த்தி.
ஓகே.
சோ அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம், நம்ம எல்லாருமே வந்து பயங்கரமா ஹஹஹான்னு சிரிக்கிறது என்ன தெரியுமா? இந்த ஹாலிவுட் மூவிஸ்லாம் தமிழ் டப்டா வரும்போது காமெடி வந்து நம்ம தமிழ் காமெடிலாம் வரும். அதுல அந்த படத்தோட வடிவேல் காமெடிலாம் ஹாலிவுட் மூவில இருக்கும்போது அது பயங்கர என்டர்டெய்னிங்கா இருக்கும். அது ஆக்சுவலா யாரோட ஐடியாவா இருக்கும்? டப்பிங் ஆர்டிஸ்ட் நீங்களே வந்து ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்களா?
இல்லை, இது கம்ப்ளீட்டாக இந்த கால் வந்து டப்பிங் டைரக்டர் தான் எடுப்பாங்க.
ம்.
ஸோ அது வந்து நெசசரியாக இருந்தா, if they get a permission to do that, they can. இல்லை, எங்களுக்கு அந்த கண்டென்ட்லாம் கை வைக்காதீங்க, எங்களோட கண்டென்ட் எங்கள் கண்டென்ட்டாக தான் இருக்கணும், நடுவில் இதெல்லாம் கொண்டாடாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க, கிளைண்ட் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுலலாம் எதுவும் பண்ண முடியாது.
Okay.
We'll go with raw thing. நம்மளுக்கு என்ன வருதோ அது அப்படியே போயிடும்.
ஓகே.
மேபி ஏதாவது சஜஷன்ஸ் ஏதாவது கொடுப்பீங்களா சார்? இந்த Accept பண்ணிப்பாங்களா?
Yeah, of course, yes. Sometimes they won't.
அதே மாதிரி இப்ப தமிழ் மூவிஸ் இல்லாம வேற என்னென்ன லாங்குவேஜஸ்லலாம் வந்து டப் பண்ணும்போது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும்?
அடுத்த லாங்குவேஜ்னாலே நமக்கு சேலஞ்ச் தான் இல்லையா?
ம்.
ஸோ எனக்கு ரொம்ப ஃபெமிலியரான லாங்குவேஜஸ்ல பிரச்சனை இல்லை. இப்போ Hindi I can talk, read and write. Tamil I can talk, read and write. English, French I can கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
தெலுங்கு ஓகே பேசிட்டு இருக்கேன், கன்னடாவும் பேசிட்டு இருக்கேன். ஸோ என்னன்னா அதில் தமிழில் இருக்கிற சேம் மாடுலேஷன் வந்து தெலுங்குக்கு செட் ஆகாது.
ம்.
தெலுங்குல இருக்க சேம் மாடுலேஷன் தெலுங்கு மாடுலேஷன் கன்னடாக்கு செட் ஆகாது. அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா தமிழ் மாதிரியே தெலுங்கு பேசினா நல்லா இருக்காது.
ம்.
ம்.
ஸ்லாங் வருது, ஸ்லாங் வருது சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன சில சில சமயம் எனக்கு பிகினிங் பேச ஆரம்பிக்கும் போது தெரியாது என்ன ஸ்லாங்குன்றாங்க, என்ன என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. பட் அப்புறம் தான் அது அதோட அதுதான் நான் சொல்றேன், எந்த ஒரு விஷயம் நம்ம பண்றதுனாலும் அதை மேலோட்டமா பண்ணாம உள்ள போய் கொஞ்சம் இறங்கி அது என்னன்னு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணோம்னா தெரியும். அப்புறமா வந்துட்டு அது என்ன ஸ்லாங்கு அப்படின்னு சொல்லி இப்போ ஆர்டிஸ்ட் வந்து போத் மல்டிலிங்குவல் ஆர்டிஸ்ட் இருப்பாங்கல்ல, ரெண்டு இதுலயும் நடிப்பாங்க, அதுலயும் நடிப்பாங்க.
ம். ஆமா.
ஸோ அந்த டிஃப்ரென்சஸ்லாம் என்னன்னு போய் பார்த்து என்ன பண்றாங்க, எது பண்றாங்க, அப்போ தெரியுது, ஓகே கொஞ்சம் தமிழ் டச் வருது இல்ல, அதுதான் சொல்றாங்க, ஓகே அது அப்படி இருக்கக்கூடாது. ஸோ அது ரெண்டு மூணு வாட்டி அதை கேட்டு அதை மனசுல வாங்கிக்கிட்டு எழுதிக்கிட்டு நம்ம ழா அங்கே கிடையாது,
ஆமா.
ம்.
அந்த இது கிடையாது. தெலுங்குல வந்து லா வரும், கன்னடால வந்து லா வரும்.
லா ஆ.
ம்.
லியாவா?
லா லா
லா.
வரல.
இந்த லா
ஆ.
ம்.
நா மாதிரி இருக்கிற லா.
ஆ.
ஸோ இது அது மாறிச்சுன்னா தப்பாயிடும், அது இது மாறிச்சுன்னா தப்பாயிடும். ரெண்டுத்தையும் நம்ம தமிழில் கொண்டு வந்தோம்னா அது தப்பாயிடும்.
அப்பா!
ஸோ கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயம், பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு சின்னதுலேருந்தே லாங்குவேஜ் மேலே ஒரு love. I don't know why. வேற லாங்குவேஜ் கற்றுக்கணும், நம்ம லாங்குவேஜ் இல்லாமல் வேற ஒரு விஷயம் கற்றுக்கணுன்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேபி அந்த ஒரு ஈர்ப்பு, அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் கூட இருக்கலாம்
ம். அது கூட உங்கள டப்பிங் சைடு வந்து இழுத்துருக்கலாம்.
அப்படின்னு சொல்ல முடியாது.
<laughs>
அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான் நான் சொல்வேன்.
ஓகே. ம்.
நீங்க அட்மயர் பண்ற ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் இல்ல பொறாமப்படுற ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் அப்படின்னு யாராவது இருக்காங்களா?
சி பொறாம எல்லாம் இல்லை, எப்படி பொறாம வரும்?
பொறாமலாம் இல்ல.
லைட்டா.
லைட்டா பொறாம தான். அந்த மாதிரி பொறாம.
சி பொறாம இல்லை, சத்தியமா இல்லைங்க. ஏன்னா ஒருத்தருக்கு இப்போ பவித்ராவோட கேரக்டர், இப்போ பவித்ரா ஒரு கேரக்டர் பண்றாங்க அப்படின்னா அது பவித்ராக்கு மட்டும் தான் செட் ஆகும், அது கீர்த்திக்கு செட் ஆகாது.
ம்.
அதுக்காக நான் பவித்ரா அந்த கேரக்டர் அவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு மற்றவங்க பத்தி எனக்கு தெரியாது. I am like that. போய் அவங்களுக்கு இருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாம் போய் புடுங்குறது,
அப்பல்லாம் பண்ணுவாங்களா?
நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கணும், குறுக்கால கொஸ்டின் எல்லாம் கேட்கக்கூடாது.
ஓஹோ! புரிஞ்சிடுச்சு எங்களுக்கு.
ஆனா நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அதனால அவங்களுக்கு அவங்க நான் பேசுற கேரக்டர் எப்படி அவங்க பேசலாம் அப்படின்னு சண்டை எல்லாம் போடுறதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு உண்டானது உங்களுக்கு, எனக்கு உண்டானது எனக்கு. வேரியேஷன்ஸ் எதிர்பார்ப்பாங்கல்ல எப்பவுமே. இப்போ நான் பேசுற கேரக்டர்ஸுமே வேற யாராச்சும் பேசிட்டாங்கன்னா அந்த கேரக்டர் அவங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும்னு தோணுச்சு. அதனால அது so it's everything is like interlinked, chained.
ம்.
Yeah.
Okay.
நீங்க அட்மயர் பண்ற dubbing artist?
Hema Malini aunty,
ம்.
ம்.
Anuradha aunty, Savitha obviously, Jayageetha அக்கா, பிரமீளா அக்கா, சேகர் அண்ணா, ராஜேந்திரன் அங்கிள். இந்த லிஸ்ட் பெருசு ஆக்சுவலி,
ம்.
மொத்த ஃபேமிலி.
போயிட்டே இருக்கும் போயிட்டே இருக்கும்.
<laughs> ஓகே.
ஓகே.
ஐயோ அவங்கெல்லாம் டப் பண்ணாங்கன்னா நான் உட்காந்துருவேன், பார்த்துட்டே இருப்பேன் நான்.
ஓ!
ஓகே.
வாவ்! உங்களோட seniors.
ம்.
Yeah obviously yes.
Nice.
Okay. Sometimes வந்து உங்கள ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு நீங்க தான் பேச போறீங்க. பட் அது சேஞ்ச் ஆகி வேற யார்கிட்டயாவது போன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா?
Yeah yeah அதெல்லாம் நிறைய நடக்குங்க.
அந்த அல்வாக்கள்லாம் காமனா?
யா யா
நீங்க அந்த மாரி மிஸ் பண்ண படம் ரொம்ப ரெக்ரெட் பண்ணீங்க. அதுக்கப்புறம் படத்த பார்த்துட்டு, ஐயோ! இது நம்ம பேசியிருக்க வேண்டிய இடம்பா அப்படிங்கிற மாரி.
சூரரை போற்று.
ம்.
ஓ!
ஸோ அது பாதி படம் அந்த அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, ரிலீவ் பண்ணுவாங்கல்ல, அது வரைக்கும் பேசியாச்சு. அதுக்கப்புறம் ஹீரோயினே வந்து பேசிட்டாங்க. அவங்க பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க போல.
ஓகே.
So she came and she dubbed.
O!
O!
Nice.
<laughs>
And அதே மாதிரி வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்கான ரெகக்னிஷன் இப்ப எப்படி இருக்கு நம்ம தமிழ் சினிமால?
ம்.
ஆடியன்ஸாக ஒரு படம் பார்க்குற ஒரு வியூவரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியல எவ்வளோ தூரம் அவங்களுக்கு தெரிய வரும்ன்ட்டு. ஏன்னா எங்கள் பேரெல்லாமுமே ரோலிங் டைட்டிலில் போயிடும், ஃப்ரண்ட்டில் வராது.
ஆமா.
இப்போ சோஷியல் மீடியா இருக்கிறதுனால, சேனல்ஸ் இருக்கிறதுனால நிறைய இந்த மாதிரி இன்டர்வியூஸ் நடக்குது. இன்ஸ்டா, ஃபேஸ்புக், ட்விட்டர் நிறைய இருக்கிறதுனால வெளியே இருக்கிற ஜென்ரல் பப்ளிக்கு தெரிய வருது.
ம்.
இல்லைன்னா அதுவும் இல்லை.
ஓகே. அதே மாதிரி செல்ஃப் மார்க்கெட்டிங் ரொம்ப பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கா டப்பிங் ஆர்டிஸ்ட்க்கு?
ம்.
Obviously yes. என்னன்னா நம்ம எவ்வளோ தூரம் நம்ம கிட்ட ஸ்டஃப் இருக்குன்னு தெரியணும்ல.
ம்.
எடுத்த உடனே வந்துட்டு நான் வந்து என்ன மார்க்கெட் பண்ணுறேன் அப்படின்னா ஆப்வியஸ்லி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் ரைஸ் ஆகும். The people who are gonna hire you, what is special about your voice,
ம்.
ம்.
what is special about your acting skills, performance skills என்ன அப்படின்னு அதெல்லாம் வளர்த்துக்கிட்டு நம்ம அப்படி போனோம் அப்படின்னா அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பட் நம்ம தான் அதை வெளிப்படுத்தணும்.
எக்ஸாக்ட்லி.
ம்.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஸ்கில்லை வளர்த்துக்கணும். ஸ்கில் வளர்த்துக்காம நீங்கள் போய் மார்க்கெட் பண்ணி பிரயோஜனம் இல்லைல்ல.
கரெக்ட்.
கரெக்ட். Okay.
நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு பொசிஷனை நின்றுட்டு அப்புறம் மார்க்கெட் பண்ணீங்கன்னா obviously people will come to know about you and your voice and everything. But ஸ்கில்லே வளர்த்துக்காம நம்ம மார்க்கெட் பண்ணி பிரயோஜனம் இல்லையே.
நிச்சயமா.
Okay. Okay.
Product has like product தானே important. It has to be well and
ம்.
Marketed.
good.
ம்.
Nice.
So dubbing ஆர்டிஸ்டா மட்டும் இல்ல, நீங்க டப்பிங் டைரக்டராகவும் இருந்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். But how do you feel?
இது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னா அது ஒரு சந்தோஷமான விஷயம். அதுதான் நான் பார்ப்பேன். என்னன்னா இப்போ டப்பிங் பேச போகிறோம் ஒரு படத்துக்கு அப்படின்னாக்கா ஒரு 1-1.5 டேஸில் டப் பண்ணும்போது அது ஓவர் ஆகிடும். வேற டப்பிங் டைரக்ஷன் வரும்போது ஒரு 10 நாள் போகும்.
ம்.
கொஞ்சம் டைட்டாக இருக்கும் ஸ்கெடியூல். அந்த படத்தோடயே வாழ்வோம். காலையில் ஆரம்பிச்சிச்சுன்னா நைட்டு வரைக்கும் போகும். ஸோ அது அவுட்புட் எடுத்து கையில் கொடுக்குற வரைக்கும் எங்களுக்கு வேலை இருக்கும். ஸோ ரொம்ப க்ளோஸ் ஆகிடுவோம் இன்ஃபேக்ட் அந்த படத்தோட. ஏன்னா டீமை விட நாங்கள் தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 வாட்டி பார்த்துருப்போம் அந்த படத்தை.
ம்.
ஏன்னா பார்த்துட்டே இருப்போம், ஏதாவது மிஸ் ஆகிடக்கூடாது, நடுவில் எதுவும் தப்பாயிடக்கூடாது, பார்த்துக்கிட்டே இருப்போம் இல்லையா. டப்பிங் பண்ணும்போது பார்ப்போம், நம்ம பண்ணும்போது பார்ப்போம், அவங்க பண்ண அடுத்தது பண்ணும்போது பார்ப்போம், திருப்பி கரெக்ஷன் பார்ப்போம், சிங்க்குக்கு பார்ப்போம், அவுட் எடுக்கும்போது பார்ப்போம்.
யா.
ஸோ பார்த்துட்டே இருப்போம்ல. ஸோ இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிடுவோம். இது இந்த சீன்ல இவங்க இது பண்ண போறாங்க இல்லை, ஒரு ஒரு ஃப்ரேமாக நாங்கள் சொல்லுவோம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. So of course yes,
Okay. எதுல பெட்டர் பே? டப்பிங் டைரக்ஷன்லயா இல்ல டப்பிங் ஆர்டிஸ்டா இருக்கிறதுலயா?
depends upon the character, depends upon the production company, அவங்களோட பட்ஜெட்டு இதெல்லாம் இருக்கு இல்லையா. எல்லாத்துக்குமே போய் நம்ம அடம்லாம் பிடிக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான்.
ம்.
நான் ஒரு படத்துக்கு இப்படி வாங்குறேன் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் போய் எனக்கு இவ்வளோ குழு அப்படின்னு சொல்லி கேட்கறதா ரொம்ப தப்பு.
ம்.
டிமாண்ட் பண்ணக்கூடாது.
டிமாண்ட் பண்ணாம. ம்.
ஓகே.
ஓகே.
அவங்களோட பட்ஜெட், அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு தெரியாது நமக்கு.
ஓகே.
இப்ப ஜெனரலா டப்பிங் டைரக்டருங்கிற போது you can demand பே அந்த மாதிரியோ?
It is not like that. அவங்க சொல்லிடுவாங்க இதுதான் எங்கள் பட்ஜெட் அப்படின்னு.
இதான் பட்ஜெட்மா அப்படின்றவாங்க.
ஏன்னா இப்போ காம்படிஷன் நிறைய ஆயிடுச்சு பவித்ரா. நம்ம போய் இப்போ டிமாண்ட்லாம் பண்ணோமா, அப்படியா thank you நான் கால் பண்ணுறோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தூக்கி ரீப்ளேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
போயிட்டு வாங்க. ஆ.
Harry Potter dealing the same problem.
ஆ.
எல்லாம் ஒரே ஒரே ஷிப்ல தான் இருக்கும்.
சேம் பெஞ்ச் இல்லை
Yeah.
Right.
இல்லை, ஏன்னா காம்படிஷன் ஜாஸ்தி.
Okay.
ம்.
You know, நாம வந்து பே அப்படின்னு பார்க்கறத விட நம்ம எவ்வளோ தூரம் நம்மளை அதில் ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் இருக்குது. இப்போ பெர்ஃபார்மன்ஸ் ஜாஸ்தி இருக்குது, இல்லை ஒரு வெயிட்டான ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா என்ன கேட்டால் அது விடக்கூடாதுன்னு நான் சொல்வேன்.
அதான். ம்.
Okay.
பேமெண்ட்னால அது தட்டி போகக்கூடாது.
யா. டப்பிங் டைரக்டரா நீங்க வொர்க் பண்ண மூவிஸ் என்னென்ன படங்கள்?
ஐடென்டிட்டி,
ம்.
ம்.
லக்கி பாஸ்கரில் ஃபியூ பிளேசஸ் அண்ட் தேவரால ஒரு portion. So we have a team, so we go and work. அவங்க வந்து சில ஃபியூ பிளே நாங்கள் பிரிச்சுக்குவோம் யூஸ்வலாக வேலையை. ஸோ அவங்க ஒரு போர்ஷன் எடுக்கிறாங்கன்னா, ஸோ தேவரா இது லக்கி பாஸ்கரில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே. அண்ட் ஏன்னா அங்கே ஹிந்தியோட இது ஜாஸ்தி இருந்துச்சு.
ம்.
So I went and help for them. அப்புறம் ஐடென்டிட்டி ஃபுல் மூவி பண்ணோம். அப்புறம் இந்த மாதிரி இருக்குது, டப்புன்னு ஞாபகம் இல்லை.
லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கும். ஓகே.
எந்த ஜானர் ஆஃப் ஒரு டப்பிங்க்கு போகும்போது, அப்பா I'm very happy, நான் போறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு எந்த ஜானர் நீங்க டப் பண்ணணும்னு ஆசைப்படுவீங்க அப்படி?
பெர்ஃபார்மன்ஸ். இப்போ டிஎன்ஏ நிமிஷா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஐயோ இன்னைக்கு என்ன ஆக போகுது தெரியலையே அப்படின்ட்டு.
ம்.
ஸோ ஜென்ரலாக பேசுறதெல்லாம் யார் வேணால் பேசிட்டு போயிடுவாங்கல்ல. நமக்கு பெர்ஃபார்ம் பண்ணமோ நம்மளோட ஸ்கில்ஸ் வெளியே காட்டுற மாதிரி ஏதாவது ஒரு இடமா இருந்துச்சுன்னா தானே நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஒரு த்ரில் கொடுக்கும்.
ஆ.
நைஸ்.
<laughs>
இப்போ அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ்ல என்ன போயிட்டு இருக்கு?
Bullet yet to release, Blackmail, Train, Aryan, so இன்னும் ஃபியூ.
ஓகே. பட் சம்வேர் வந்து நமக்கு ஒரு விஷ் லிஸ்ட் இருக்கும். இந்தந்த ஆக்ட்ரஸ்க்கு நம்ம குடுக்கணும்னு சொல்லி. இவங்கள நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படிங்கிற மாரி உங்க விஷ் லிஸ்ட்ல யார் இருக்காங்க?
மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாது, பட் ஆசை இருக்கு.
ஆசை.
நயன்தாரா கமர்ஷியல்ஸ் பேசியிருக்கேன், அவங்களுக்கு படம் பேசுறதுக்கு இன்னும் இது வரல, ஆப்பர்ச்சுனிட்டி வரல. நயன்தாரா பேசணுன்ட்டு ஒரு ஆசை இருக்கு மூவிக்கு,
okay.
Nice.
Proper full movie.
Manifest பண்ணிடலாம். கண்டிப்பா நடக்கட்டும் அப்படின்னு.
<laughs> Yeah,
யா.
<laughs>
ஸோ இவ்ளோ நேரம் ரொம்ப கியூட்டா, பப்ளியா, ரொம்ப அழகா நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க.
okay,
ஆக்சுவலா ஒரு ஹீரோயின் இன்டர்வியூ பண்ற மாதிரியே தான் இருக்கு.
யா.
கூடிய சீக்கிரம் வந்து உங்களை மூவிஸ்ல வந்து எதிர்பார்க்கலாமா?
thank you. ஐயோ ஏங்க காமெடி பண்ணாதீங்க.
இப்படி சொல்றவங்க தான் வந்து நடிப்பாங்க பாருங்களேன்.
நமக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒழுங்கா பண்ணிட்டு போகணும். ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான்.
ம்.
சூப்பர்.
எனக்கு I have a very good foundation.
நேயர்களின் ஆசைன்னு எடுத்துக்கலாம்ல.
நீங்க வச்சு நீங்க அப்படி
எங்களோட ஆசை. அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓகே,
ம்.
ஓகே.
good.
So உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து super duper hit ஆகணும்.
Thank you, thank you so much.
Jaya TV சார்பா பெரிய பெரிய வாழ்த்துக்கள் and thank you
Thank you,
So much.
so much for coming.
thank you.
Thank you.